ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு மே ஆறு சிக்மண்ட் ஃப்ராய்ட் பிறந்த தினம் இன்று. நவீன மனநல மருத்துவத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. தத்துவவாதிகள், ஆன்மீகவாதிகள், உளவியலாளர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த மனம் என்கிற ஆழ்கடல் அறிவியல் மருத்துவத்தின் எல்லைக்குள் கொண்டு வந்த பெருமை ஆஸ்திரேலிய நாட்டை சேர்ந்த மனநல மருத்துவரான சிக்மண்ட் ஃப்ராய்டையே சாரும். அன்கான்ஷியஸ் மைண்ட், அதாவது உள்மனம் பற்றிய கோட்பாடுகள், அடங்குதலுக்கு எதிரான பாதுகாப்பு நெறிமுறை, மனநல பாதிப்புகளை பாதிக்கப்பட்டவுடன் பேசியே குணப்படுத்தும் உள் பகுப்பாய்வு சிகிச்சை முறை போன்றவற்றை நிறுவியவர். செரிப்ரல் பால்சி, அஃபேஷியா போன்ற மூளை பாதிப்புகள் தொடர்பான வியன்னா பொது மருத்துவமனையில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தைந்தில் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். அங்கு பேராசிரியராகவும் பணிபுரிந்தார். தனியாக மருத்துவமனை தொடங்கி மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளித்தார். சுயநினைவு இல்லாதது பற்றிய இவரது கோட்பாடுகள், மனம் தொடர்பான நுணுக்கங்கள், மனநோய் குறித்த விளக்கங்கள், நோயாளி மருத்துவர் உரையாடல் சிகிச்சை முறை ஆகியவை மூலம் மிகவும் பிரபலமடைந்தார். ஹிஸ்டீரியா குறித்து ஆராய்ந்தார். அதன் வெளிப்பாடுகள், ஆழ்மன தொடர்புகளை கண்டறிந்து அவற்றை வகைப்படுத்தினார். பாலுணர்வு விருப்பு என்பதை மனித வாழ்வின் முதன்மையான உந்து ஆற்றல் என அழுத்தமாக பதிவு செய்தவர் ஃப்ராய்டு. உணர்வுகளை கனவுகள் மிகைப்படுத்தி காட்டுகின்றன. கனவுகள் ஒழுங்கற்றவை, உள்மன ஆசைகளின் வெளிப்பாடே கனவு என்று கனவுகள் குறித்தும் ஆராய்ச்சி மேற்கொண்டார். தன் ஆராய்ச்சியின் அடிப்படையிலும் சிகிச்சை முறைகள் குறித்தும் ஏராளமான கட்டுரைகளை வெளியிட்டுள்ளார். பல புத்தகங்களை எழுதியுள்ளார். உளவியல் என்பது மனம் குறித்த திட்டவட்டமான வரையறை அல்ல, அது தொடர்ந்து மாறுவது என்பார். அதை உயிரோட்டமுள்ள உளவியல் என்ற பெயரில், அதாவது டைனமிக் psychology என்ற பெயரில் முன்வைத்தார். இது அவரது முக்கிய கண்டுபிடிப்பாக கருதப்படுகிறது.